நல்ல பிதாவே, இந்த காலவேளையில சுவாமி உமது தாசனை மறைத்து நீர் வெளிப்பட்டீரே சுவாமி. மீண்டுமா எங்களோடு அப்பா என்கிற தலைப்புல எங்களோடு நீர் ஆண்டவரே பேசிக்கொண்டு போதகர் ஐயா வழியா நீர் பேசிக்கொண்டு வருகிற அந்த கிருபைக்காக நன்றி. நாங்கள் இன்னுமாய் உம்மை அறிந்து கொள்ள, உமது மேன்மை அறிந்து கொள்ள, உமது அன்பை அறிந்து கொள்ள, ருசி பார்க்க இன்னுமாய் உம்மை நாங்கள் ஆண்டவரை தப்பாய் புரிந்து கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே உமது இருதயத்தை அறிந்து கொள்கிற ஒரு பாக்கியத்தை, அந்த வாஞ்சியை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு பேசும், அடியனை மறைத்து வெளிப்படும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். எல்லாருக்குமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓகே, அப்பா அப்பா என்ற தலைப்பு புதிய ஏற்பாட்டுல எங்க வருது சொல்லுங்க? நமக்கு கிடைச்சிருக்கிற அப்பா உண்மையான அப்பா. ஆமென். அந்த அப்பா கிட்ட நம்ம வந்துட்டு நம்முடைய அன்பை என்ன பண்ண முடியல, சரியா அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாதனாலதான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் போய் என்ன கேட்கிற, ஆஸ்திய கொடுத்துரு, ஆஸ்தி என்ன பண்ணு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போய் என்ன பண்றான், எல்லாமே நாசமாகி எப்ப தெரியுங்க அந்த அன்பை உணர்றான் அவன்.
பங்கு.
இந்த தகப்பன் தூரத்துல இருந்து வரும்போதே அவரை கண்டு என்ன பண்றாரு, அதெல்லாம் படிச்சிருக்கீங்க, வேதத்தை படி குடுக்குடுக்குன்னு ஓடக்கூடாது. அந்த அப்பாவுடைய நேசத்தை பாருங்க. இன்னும் தூரத்துல இருந்தே இருக்கும்போதே அந்த மகனை கண்டு அவன் எப்படி வந்தான் தெரியுங்களா? யாருக்குமே தெரியுமா அவன் எப்படி வந்தான்னு? எப்படி வந்தான் அவன்? பிச்சைக்கார மாதிரி வந்திருப்பான். ஆனா வேலைக்காரங்களை கூப்பிட்டு, தமிழ் வேதாகம் படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் இங்கெல்லாம் சொல்லுவாரு, அவன் எப்படியோட வந்தாருன்னு சொன்ன தெரியுங்களா? வேலைக்காரங்களோடு சுகத்தோடு அவன் சுகமா வந்தானா? ஆஸ்தியால அழித்து போட்டு, வேசிகள் இடத்துல அழித்து போட்டு, கடைசியில் என்னருங்க, எது கூட சாப்பிட அவருக்கு முடியலையா,
பன்னியின் சாப்பாடு.
தவிடு கூட அவருக்கு கிடைக்கல கடைசியில. பாருங்க, அவன் குறைவு பட தொடங்கின போதுதான் அப்பாவுடைய அன்பு தெரியும். எங்களுடைய அப்பாவுடைய வீட்டுல என்ன இருக்கு சொல்லுங்க? எவ்வளவு வேலைக்காரு, வானாக்கா ஒரு ஆளு, போனாக்கா அதெல்லாம் இருந்து பாருங்க அந்த ஸ்தானத்தை இழந்து போனான். ஹல்லேலூயா. இந்த நாளிலையும் நீங்க ஒரு காலத்துல எப்படியா இருந்தீங்க? சாம்பலா இருந்தீங்க. இங்க வந்து என்ன நீங்க சிங்காரமானீங்களா இல்லையா?
சிங்காரம்.
மேன்மைப்பட்டீங்களா இல்லையா? அதனாலதான் இங்க வரும்போதெல்லாம் கர்த்தர் உங்களை ஆராய்ந்து அறிய சொல்றார். கொஞ்சம் ஆராய்ந்து பாரு, நீ எங்க இருந்த? குப்பையில இருந்தியாப்பா, தூசில இருந்தியாப்பா, உன்னை நான் தூக்கினேனே. ஹல்லேலூயா. எனக்கு கொஞ்சமாவது உண்மையா இரு. இங்கதான் ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கும். சுத்திகரிக்க ப்ராசஸ் எங்க நடக்க சொல்லுங்க?
சர்ச்சில்.
ஆலயத்துலதான். இங்கிருந்து தான் நீதி புறப்படுகிறது, இங்கிருந்து தான் நியாயம் புறப்படுகிறது, சத்தியம் போதிக்கப்படுகிற காரியங்கள் எல்லாம் இங்கதான். அவர் ஏன்னாக்கா ஒரு விதத்துல அவர் தேவனா இருந்தாலும் மறுபக்கத்துல அவர் எப்படியா இருக்கிறார் தெரியுங்களா? அப்பாவா இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. அந்த அப்பாவை நீங்க தப்பாய் புரிந்து கொள்ளக்கூடாது. கெட்டு போன மகன் வந்துட்டு என்ன ஆயிட்டாங்க? சீர்பட்டுட்டாரு. இப்ப கூட இருக்கிற மகன் என்ன ஆகுறான்?
கெட்டு போயிடும்.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறான் பாருங்க.
நான் இவ்வளவு நாள் உனக்கு ஊழியம் செய்து ஒரு கொழுத்த கன்றை அகல எனக்கு என்ன பண்ணல, கொடுக்கலன்னு அந்த தகப்பன் வருந்தி அழைத்தாராம்.
அடிக்கவில்லை.
ஆனாலும் அவன் கோபத்தோட என்ன பண்றான், வெளியவே நின்று கொண்டிருக்கிறான். இன்னைக்கு கூட ஏசப்பா எவ்வளவு பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. அவர் எது செய்தாலும் ரோமர் 8:28 வாசிங்க.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
அறிந்திருக்க சகலவற்று நன்மைக்கு எதுவா. ஹல்லேலூயா. அந்த அப்பாவை நீங்க நேசிக்கிறப்ப உங்க வாழ்க்கையில நடப்பதெல்லாம் நன்மைக்கு எதுவா இருக்கும்.
ஓகே.
நன்மைக்கு எதுவா? கர்த்தர் நன்மைன்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க அவர்கிட்ட? இது தீமைன்றீங்க. இந்த ஆண்டுல நம்ம வந்து கொஞ்சம் என்ன பண்ணலாம், நம்ம இருதயத்தை யாருக்கு திருப்பலாம்? அப்பா இடத்துல திருப்பலாம். ஹல்லேலூயா. மோசேக்கு வெளிப்பட்டுறாருங்க அவரு. மோசேக்கு வெளிப்பட்டுட்டு உன் பேர் என்னன்னு கேக்குறாரு. மோசே என்ன பண்றாருங்க? அவங்க பேர் சொன்னார் ஆண்டவர், ஐ ஆம் that I ஆம், அவ்வளவுதான். நான் இருக்கிறவரா இருக்கிறவன் போய் சொல்லுன்னாரு.
இருக்கிறேன்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு தகப்பன் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. நாம தான் என்ன ஆயிட்டோம், அவரை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறோம். அவர் ஏதோ உன்னை வைத்து அவருக்கு அறிந்திருக்கிறார், ஏதோ உன் நோக்கத்துக்காக உன்னை அழைத்திருக்கிறார்ப்பா. இந்த நாளில என்னுடைய வார்த்தையை சுமர்ந்து கொள்ள அந்த ஐயா பேசினாரு. பாஸ்டர் ஒருத்தர், அவர் பாருங்க எவ்வளவு அழகா சொன்னாரு. உன்னை வந்துட்டு என்னுடைய வார்த்தையை சுமக்க சொன்னா நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்முடைய வார்த்தை சுமந்துட்டே நாம இருக்கிறோம். ஹல்லேலூயா. வார்த்தையை சுமக்க சொல்றாரு. அந்த வார்த்தையை சுமக்கும் போது ஒரு பரிசுத்தம் உனக்குள்ள பாயும். ஹல்லேலூயா. அந்த வாய்க்கால் பாருங்க, அது ஜீவ நதி ஹரியுத்ததே. உனக்குள்ள இருந்து என்னதுங்க ஒரு நதி புறப்பட்டுட்டே இருக்கும். அது அநேக பேரை வாழ வைக்கும். ஹல்லேலூயா. அநேக பேரை தொடும். அதனாலதான் பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, நீங்கள் நடமாடுகிற நிருபங்களா இருக்கிறீங்க, ನೀವು ಸಂಚರಿಸುವ ಪತ್ರಿಕೆ ಆಗಿದ್ದೀರಾ. ஹல்லேலூயா. The walking epistle. ஹல்லேலூயா. நீங்க இப்படியா வாழ்ந்து பாருங்களேன். இந்த ஆண்டு ஆண்டவரை என்ன பண்ணுங்க, அரிய ஒரு வாஞ்சையை ஒப்பு கொடுங்க. அதனாலதான் பவுல் சொல்றாரு, பிலிப்பியர் 3:12 பாருங்க, தமிழ்ல வாசிங்க.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவன் ஆனேன்
நான் அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல்
என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால்
கிறிஸ்து இயேசுவினால்
நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ
நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன்னு ஒரு கேள்வி வந்துருச்சா? இங்க ಒಂದು ಪ್ರಶ್ನೆ ಬಂತ, ನೀನು ಯಾತಕ್ಕಾಗಿ ಹಿಡಿಯಲ್ಪಟ್ಟಿದ್ದೀಯಾ?
அதை பிடித்து கொள்ளும்படி
அதை பிடிக்கும்படிக்கு. எதை? அதை சில பேருக்கு புரியாது. அதை எதை அது சொல்ற அந்த வசனத்தை முடிச்சிருங்க.
ஆசையாய் தொடர்கிறேன்.
ஆசையாய் அப்படின்னா ஏசப்பாவை பிடிக்கணும்னா என்ன பண்ணாங்க, என்ன வேணும் இந்த ஆண்டு?
ஆசை வேணும்.
ஆசை. இங்கிலீஷ்ல எப்படி இருக்கு? டிசையர்னு இருக்கா? ஹல்லேலூயா. ஒரு பாட்டு இருக்கு தெரியுங்களா? இயேசுவால அவர் ரத்தத்தால
பிடிக்கப்பட்டது.
இது மட்டும் சொல்லிட்டு அப்படியே இருப்போம். ஹல்லேலூயா. ஆனா அவர் என்ன பண்ண மாட்டோம், பிடிக்க மாட்டோம். அவருடைய குணாதிசயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா.
ஆமென்.
பாருங்க, மோசே வந்துட்டு அவர் என்ன பண்றாருங்க, வெளிப்படுறாரு. மோசே கிட்ட வெளிப்பட்ட உடனே அவருடைய என்னதுங்க, அவருடைய முழு வாழ்க்கை என்ன ஆகுதுங்க, மாறுது. எங்க இருந்தார் மோசே?
வனாந்திரத்தில்.
இல்ல சிஸ்டர், ஃபர்ஸ்ட் எங்க இருந்தார் அவர்? எங்க வாழ்ந்தவர் அவர்?
அரண்மனை.
அரண்மனையில இருந்து வனாந்தரத்துக்கு அனுப்புறாருங்க. இந்த டைம்ல ஆண்டவர் உங்களை உருவாக்கணும்னாக்கா என்ன பண்றாருங்க, வனாந்தரத்துக்கு அனுப்புவார். கத்துக்கோ. மோசே உருவாய் வருவதற்கு எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுங்களா? ஊழியக்காரர் வர்றதுக்கு கணக்கு போட்டீங்கன்னா 80 வருஷம். எவ்வளவு வருஷம்?
80 வருஷம்.
80 வருஷம். ஹல்லேலூயா. ஒரு கணக்கு சொல்லுகிறது, ஒரு கிறிஸ்தவன் ஊழியக்காரனாய் முற்றிலும் பக்காவா முதிர்ச்சி அடைந்து மெச்சூர் ஆகி ஒரு ஊழியக்காரனா வெளியே வர்றதுக்கு 20 வருஷம் பிடிக்கும். எவ்வளவு வருஷங்க? ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது. ஹல்லேலூயா. இந்த சபையில இருந்து அப்படிதான். ஹல்லேலூயா. நீங்க என்ன பண்ணணும், இங்கே இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. அட்லீஸ்ட் ஒரு சுவிசேஷகனான என்ன பண்ணணும், நம்ம போகணுங்க.
மாறணும்.
ஹல்லேலூயா. மெயின் காலிங் அதுதான் ஆண்டவர். நீங்கள் புறப்பட்டு போய் என்ன பண்ணுங்க, உலகமெங்கும் சுவிசேஷத்தை சொல்லுங்க.
உலகமெங்கும் சுவிசேஷத்தை
அட்லீஸ்ட் அதுக்குன்னு நம்ம ஒப்பு கொடுக்கலாமே. அந்த தகப்பன் இடத்துல இருந்து நன்மை பெற்றுக்கொண்டீங்களே. ஹல்லேலூயா. அவரை பத்தி சொல்லக்கூடாதா? உன்னுடைய ஞானத்தெல்லாம் எதுக்கு செலவிடுற சொல்லுங்க? உங்க ஞானத்தெல்லாம் முற்றிலுமா எதுக்கு நம்ம செலவிடுறோம்? ஒரு சிலர் தான் தேவனுக்கு ஒப்புங்க, ஒரு சிலர் எதுக்கு நம்ம ஞானத்தை யூஸ் பண்றோம்? கரெக்டா அது? ஹல்லேலூயா. கொஞ்சம் டைம் ஸ்பேர் பண்ணுங்க. நீங்க அறிந்தது எவ்வளவு பேர் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க ஆத்மா, எவ்வளவு பேர் நாளுக்கு நாள் என்ன ஆயிட்டு இருக்கிறாங்க. இந்த காலம் எப்படியா இருக்கு தெரியுங்களா? பாவத்தை வான்னு கூப்பிட முடியாது, உங்க கூடவே இருக்கு பாவம். எங்க இருக்கு? கூட உள்ளத்துல இருந்து தாக்குது பாவம். நீங்க பவுல இதெல்லாம் நீங்க கேட்டு படிச்சீங்கன்னாக்கா 7ஆம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த பாவ சரீரத்திலிருந்து என்னை யார் எதுன்னு கேட்டா எவ்வளவோ சொல்லலாம்.
விடுதலையாக்குவார்.
ஆனா ரட்சகர் உங்களுக்கு தெரிந்து கூட சில பேருக்கு சொல்ல மாட்டேன்றீங்க பாருங்க. அதுதான் என்னதுங்க, அன்கிராட்டிடியூட், நன்றி இல்லாதது. இல்ல கர்த்தர் எனக்கு செஞ்ச நன்மைகளை நான் என்ன பண்ணுவேன் சொல்லுவேன். உங்களுக்கு முடியலையா ஊழியக்கார கூட்டிட்டு போயிடுங்க. ஹல்லேலூயா. இயேசுவுக்கு அறிமுகம் பண்ண ஃபர்ஸ்ட் மனுஷன் யாரு சொல்லுங்க? ஊழியக்காரனா? அந்திரேயா யார் அறிமுகம் பண்ணாரு? அந்திரேயா யாரு? பாருங்க, அப்படி கூட்டிட்டு வந்து விட்டுருங்க. ஹல்லேலூயா. ஒரு சிலர் உங்க மூலியமா என்ன பண்ணும், இந்த ஆண்டு நீங்க தேவனை அறிந்ததுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு நன்றி. ஒரு ஆத்மா என்ன ஆகக்கூடாது, அழிந்து போகவே கூடாது. அந்த தகப்பன் பாருங்க, அந்த பையனை வந்து திட்டினாரா? உனக்கு இப்படிதான்டா வேணாம், என் ஆஸ்தியை இடத்துல எடுத்துட்டு போய் என்ன பண்ண, வேசிகள் இடத்துல செல்விட்டாயே. இல்ல, அவனை மீண்டுமா என்ன பண்றாருங்க, கழுவுறாரா இல்லையா? மோதிரம் கொடுத்தாரா இல்லையா? புதிய வஸ்திரத்தை கொடுத்தாரா இல்லையா? பாருங்க, அந்த அன்பு மாறாது. ஹல்லேலூயா. God's love is never change.